ஏய், நன்னே, தானே நன்னே. தானே, தானே நன்னே. தானே, தானே, தன்னானே. ஏய், ஏய், மலைக்கடல்ல பிறந்தவடா. ஏய், பிறந்தவடா. ஆ, மலமத்தில காளி தேவி.
என்ன அம்மாவே அம்மா சரணா அம்மா மகனே விரிசூரா.
தாயே, உன்னுடைய திருவடிக்கு மல்லிகை மல்லிகை மனோரஞ்சிதங்கள் கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேகமான மலர்களை எல்லாம் கொண்டு வந்து தாயே அம்மா உன்னுடைய திருவடியை போற்றி செய்தேன் மாதா.
ஆ ஆ ஆ ஆ சபாஷ் சபாஷ்.
மகனே, அநேக கோடி மலரை பறித்து வந்து என்னுடைய திருவடி பொற்பாத கமலங்களை பணிந்தபடினாலே கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
அம்மா,
கண்ணனே பாதமாதி மகனே பணிந்தாலே மகனே, இந்த பாருலகில் என் மகனே நீ வாழ்வாயப்பா.
ஆகட்டம்மா.
கண்ணைய திருவடிய மகனே பணிந்ததாலே அம்மா நீ தீர்க்க சுகா என் மகனே நீ வாழ்வாயப்பா. மகனே மதிசூரா, இந்த தாயினுடைய திருவடியை பணிந்ததாலே நீ என்று சுகத்தால் வாழ்ந்திருப்பாய் அப்பா, வாழ்ந்திருப்பாய்.
தாயே, ஆகட்டம்மா.
மகனே, ஆ,
தாயே, என்றுமே இல்லாம இன்று நான் உன்னை எதனால் தேடி வந்தேன் தெரியுமா?
என்னுடைய தந்தையை கொன்ன பாவியை கொல்லாமல் விடமாட்டேன் என்று ஆரணையே காணவும் சென்ற என் மகன் மதிசூரன் இன்று அதரடித்து ஓடி வந்த காரணம் என்னப்பா?
ஆமா, ஆமாமா, என்றுமே இல்லாம என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய தந்தையாகப்பட்ட பக்காசூரனை கொன்னானே, அந்த வீமனை கொல்லும் வரைக்கும் நான் திருமணம் செய்வது கிடையாது என்று சொல்லி அந்த வீமனை தொலைவு கொண்டிருந்தேன்.
சரி.
அம்மா, ஒரு நாள் ஒரு தினத்திலே நாரதனாகப்பட்டவன் வந்தான்.
ஆ சரி.
இவன் தான் வீமன் என்று சொல்லி நாரதனை அடித்தேன்.
ஆ ஆ ஆ
அடித்த காரணத்தினால் என்னை பெண்ணாக போகும்படி சாபத்தை கொடுத்தான்.
எப்பா, ரிஷிகளிலே சிறந்த ரிஷி நாரதர், முனிவரிலே சிறந்த முனிவர் நாரத மாமுனிவர். அவரை போய் நீ அடிக்கலாமா? நீ செய்தது தவறல்லவா?
அந்த வீமன் தான் வந்திருப்பான் என்று சொல்லி நாரதனை அடித்தேன்.
சரி
சாபத்தை கொடுத்தான் பெண்ணாக போகும்படி.
சரி.
பெண்ணாக இருக்கும் பொழுது இந்த பெண்ணாக இருந்த நான் வீமனை கொல்ல முடியாது, எனக்கு மறுபடியும் வரத்தை கொடு என்று கேட்டேன்.
ஆ ஆ சரி.
அதற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஆ
உன்னை போல் வீர வீர புஜபலம் பராக்கிரம் கொண்ட ஒரு ஆடவனை நீ சேர்ந்தாயானால் உனக்கு சுய ரூபம் கிடைக்கும் என்றான்.
ஆ ஆ சரி.
அந்த விதிசூரன் என்று சொல்லி ஒருவன் இருந்தான்.
ஆ
அவனை நான் பெண்ணாக இருக்கும் பொழுது சேர்ந்தேன்.
சரி.
சேரும் பொழுது ஒரு குழந்தை பிறந்து விட்டதம்மா.
ஆ மதிசூரனாக இருந்த நீ அந்த விதிசூரனை சேர்ந்தவனாலே ஆணுக்கும் ஆணுக்கும் அழகிய ஒரு பெண் குழந்தை பிறந்ததா?
ஆமாம்மா, அந்த குழந்தையை நான் காட்டிலே வீமனை தொலைவிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆ
அந்த குழந்தையை நான் வளர்த்த முடியாது.
ஆ முடியாது.
அந்த குழந்தையை நீதாமா வளர்த்த வேண்டும்.
ஓஹோ, இதில் என்ன சந்தேகம் மகனே?
அம்மா,
உன்னையும் உன் தாயான ஆரவல்லி என்னிடத்தில் இப்படிதான் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது தந்து போனால் உன்னை எப்படி வளர்த்தி வாலிபம் செய்தனோ அதே போல உன்னுடைய மகள் இன்று முதல் உன் மகள் அல்ல, என் மகளாக வைத்து நான் வளர்த்தி வாலிபம் செய்கிறேன் அப்பா, செய்கிறேன்.
ஆமா, ஆகட்டம்மா. அம்மா, என்னைக்கா இருந்தாலும் எங்க அப்பனை கொன்னானே, அந்த வீமனை நான் கொல்லும் வரைக்கும் எனக்கு உறக்கமே கிடையாது.
மகனே. ஆ ஆ சரி.
அவனை தான் தொலைவிட்டு இருக்கிறேன்.
ஆ
என் பிள்ளையை பதனமா பார்த்துரு.
மகனே, உன்னுடைய மகளை நான் பதனமாக பார்த்துக் கொள்கிறேன்.
அம்மா. ஆ ஆ
இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவனுக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டும் அல்லவா?
எங்க குழந்தை? ஆண் குழந்தையா இருந்தா நான் காட்டுல கொண்டு போய் எங்கேயோன்னு வளர்த்தி இருப்பேன். இது பெண் குழந்தையா இருக்குது அம்மா, பெயர் வைக்க வேண்டும். ஆமா ஆமா, ஒரு குழந்தை பிறந்தா பெயர் வைக்க வேண்டும்.
அதனாலே இந்த குழந்தையாகப்பட்டது ஆணுக்கும் ஆணுக்கும் வினோதமாக பிறந்திருக்கிறது. அதனால வினோதமாக பிறந்த பிள்ளைக்கு இன்று முதல் வினோதவல்லி என்று பெயர் சூட்டுகிறேன். அது மட்டுமில்லை, அதாவது தாய் குணமும் இல்லாமல் தந்தை குணமும் இல்லாமல் காளியின் குணமடைத்து, அதாவது நல்ல குணத்தோடு வளர்ந்து வருவதால் இந்த குழந்தைக்கு குணபதி என்றும் பெயர் சூட்டுகிறேன்.
ஆகட்டும்மா. அம்மா, பார்த்து பத்திரமா இந்த குழந்தையை வளர்த்து நான் வீமனை தொலைவிட்டு போறேன்.
ஆகட்டும் அப்பா, சென்று வா.
ஆ, ஆகட்டும்மா.